Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அமைச்சரானார் ஹரி ஆனந்தசங்கரி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அண்மையில் கனடா மத்திய அரசில் அமைச்சரவையில் ஏற்பட்ட மாற்றங்களில் ஏழு புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்றுள்ளனர். அவர்களுள் ஈழத்தமிழராகிய ஹரி ஆனந்தசங்கரி அவர்களும் ஒருவர் என்பது தமிழ் சமூகத்திற்கு மகிழ்வையும் பெருமையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்காபரோ ரூக்பாக் தொகுதிக்கான வேட்பாளர் தெரிவுப் போட்டியில் லிபரல் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்ற ஹரி ஆனந்தசங்கரி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெருமளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதற் தடவையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற இரு தேர்தல்களிலும் பெரும்பான்மை வாக்குகளாலேயே வெற்றி பெற்றார். இயல்பாகவே பொதுச் சேவைகளில் நாட்டம் கொண்ட ஹரி ஆனந்தசங்கரி தன் பொறுப்பினூடாக தன் தொகுதிக்கும் தான் சார்ந்த இனத்துக்கும் சிறப்பான சேவைகளை செய்தார் என்றே கூறலாம். கட்சி செயற்பாடுகளில் அவர் கொண்டிருந்த ஈடுபாடும் நேர்த்தியும் அவரை கட்சிக்குள் உயர்த்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நீதியமைச்சின் பாராளுமன்ற செயலாளராகவும் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தன் தாயாருடன் கனடாவுக்கு அகதியாக புலம்பெயர்ந்த இவர் உயர்கல்வி கற்கும் போதே தன் மாமனாரோடு இணைந்து தன் வயதுக்கேற்ற பொதுப்பணிகளிலும் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக அக்காலத்தில் சமூக தேவையோடு வெளிவந்த பத்திரிகையொன்றை வீடு வீடாக வழங்கியவர்களில் இவரும் ஒருவர். தாயக மக்களுக்கான உதவிகளை திரட்டுதல், இலங்கையில் தொடர்ச்சியாக நடைபெற்ற இனவெறி தாக்குதல்களை வெளியுலகுக்கு தெரியப்படுத்துதல் என்பன போன்ற பணிகளில் இவர் ஈடுபட்டிருந்தார். கற்கும் காலத்திலே தாயக உறவுகளின் இன்னல் தொடர்பில் மாணவர் மட்டத்தில் பல கருத்தரங்குகளை நடத்தியிருக்கின்றார். உயர்நிலை கல்வியை நிறைவு செய்த பின்னர் கால்டன் பல்கலைக்கழகத்தில் பயின்று அரசறிவியல் துறையில் பட்டம் பெற்றார். கால்டன் பல்கலைக்கழகத்தில் பயிலும் போது பல்கலைக்கழக மாணவர் அமைப்பின் தலைவராக தெரிவாகியிருந்தார். கால்டன் பல்கலைக்கழக வரலாற்றில் வெள்ளையர் அல்லாத ஒருவர் மாணவர் அமைப்பின் தலைமை பொறுப்பேற்றமை அதுவே முதற் தடவை. தொடர்ந்து யோர்க் பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் பயின்று இரண்டாயிரத்தி ஐந்தில் சட்டவாளர் பட்டம் பெற்றார். ஒரு காலத்தில் தமிழ் இளையோர் சமூகம் துப்பாக்கி வன்முறையில் ஈடுபட்டிருந்த போது அவர்களின் மனநிலையை மாற்றும் பொருட்டு மனமாற்ற ஆலோசனை கூட்டத் தொடர்களை முனைப்போடு நடத்தினார். இப்பணியால் கணிசமான இளையோர் நல்வாழ்வுக்கு மீண்டிருந்தனர். புதிய வாழ்வுச் சூழலில் பலர் விரக்திக்கும் வேதனைக்கும் ஆளான போது பல்வேறு அமைப்புகளினூடாக அவர்கள் மறுவாழ்வு பெறுவதற்கு உதவியுள்ளார்.
குறிப்பாக மனித உரிமை சட்ட நுட்பங்களை கற்றுக்கொண்ட இவர் தன் தலைமையில் சட்ட நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். அது மிக வெற்றிகரமாக இயங்கிய காலகட்டத்திலே பல்வேறு சமூக சேவைகளை பல வழிகளில் செய்து வந்தார். தொடக்க காலத்தில் கனடிய தமிழர் பேரவையூடாக இவர் ஆற்றிய பணிகள் பல சிறப்பானவை. இரண்டாயிரத்தி பத்தில் அகதிகளை ஏற்றிய ஓஷன் லேடி கப்பல் வான்கூவரை வந்தடைந்த போது அதில் பயணம் செய்தோர் குற்றவாளிகள் போன்றே நடத்தப்பட்ட நிலையில் உடனே அங்கு சென்ற கரி ஆனந்தசங்கரி ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாக இருந்ததோடு மட்டுமன்றி சட்ட உதவிகளையும் முன்னின்று செய்தார். அகதி வழக்குகளில் சிக்கலுற்ற பலருக்கும் காலம் காலமாக உதவி வருபவர் இவர். இலங்கை அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஐநா மன்றத்தில் அதிகமாகவும் வலிமையாகவும் பேசிய மனித உரிமை சட்டவாளர் இவர் என்றே கூறலாம். காலந்தோறும் ஐநா மன்றத்தில் மனித உரிமை கூட்டத்தொடரில் கலந்து கொள்ளும் இவர் போதிய சான்றுகளுடன் வலிமையாகவும் உறுதியாகவும் வைக்கும் வாதங்கள் பல தடவை இலங்கையை திக்குமுக்காடச் செய்திருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினரான பின்னர் அவர் இனஞ்சார்ந்து ஆற்றிய பணிகளுள் மரபு திங்களுக்கான கனடா தழுவிய அங்கீகாரத்தை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசு தமிழர்கள் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் மனித உரிமை மீறல்கள் குறித்து ஆழமாகவே பேசி வந்த கரி ஆனந்தசங்கரி, இலங்கை அரசு தமிழர்களை கொன்றொழித்தமை இனப்படுகொலை என்றே அழுத்தமாக கூறி வந்தார். ஆளும் கட்சியில் அங்கம் பெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இலங்கையில் நடைபெற்ற தமிழர் மீதான படுகொலை இனப்படுகொலையே என்ற பிரேரணியை கொண்டு வந்து அதை எதிர்ப்புகளின்றி முழுமனதாக நிறைவேறச் செய்தார். தமிழினம் தொடர்பில் ஓர் அரசியலாளராக அவர் செய்த அதி உயர் பணி இதுவே. இலங்கை அரசின் வெளியுலக பரப்புரைகளுக்கு எதிராகவும் இலங்கை அரசு தொடர்பில் கனடா எடுத்து வரும் கடுமையான நடவடிக்கைகளுக்கு பின்பலமாகவும் இயங்கி வரும் கரி ஆனந்தசங்கரி இலங்கை அரசை பொறுத்தவரை வலிமையான எதிராளியாகவே தென்படுகின்றார். கடந்த மாதத்தில் இவர் இலங்கை செல்ல விசாவுக்கு விண்ணப்பித்த போது அதை இலங்கை அரசு மறுத்திருந்தது. தற்போது அவர் பெற்றிருக்கும் அமைச்சு பொறுப்பு இலங்கைக்கு கனடா கொடுத்திருக்கும் பதிலடியாகவே கருதலாம். கனேடிய மக்கள் தொடர்பிலும் தான் சார்ந்த இனம் தொடர்பிலும் அரிய பணிகளை ஆற்றி வரும் கரி ஆனந்தசங்கரி அவர்களுக்கு லிபரல் கட்சி அரசு தொல்குடியுறவுகள் அமைச்சு பொறுப்பை வழங்கியிருக்கின்றது.
லிபரல் அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்பொறுப்பு மிக முதன்மையானது. காலங்காலமாக அரசுக்கும் தொல்குடி மக்களுக்கும் இடையே சீரான உறவுகள் இருந்ததில்லை. முன்னர் ஆட்சியில் இருந்தோரும் தொல்குடி மக்கள் தொடர்பில் நெஞ்சார்ந்த கரிசனைகளை வெளிப்படுத்தவில்லை. அண்மையில் பள்ளி வளவுகளில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் திருத்தந்தை நேரில் வந்து மன்னிப்பு கோரும் நிலையை உருவாக்கிவிட்டிருந்தன. இப்போதும் தொல்குடி இனத் தலைவர்கள் அரசுகளின் திட்டங்களையோ சலுகைகளையோ வரவேற்பதில்லை. இந்நிலையில் அரசுக்கும் தொல்குடிகளுக்குமான உறவுகளை சீர் செய்யும் அமைச்சு பொறுப்பு எளிதானதல்ல, கடினமானது. ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்து தோன்றிய கரி ஆனந்த சங்கரியால் இப்பணியை சிறப்பாக முன்னெடுக்க முடியும் என்ற கட்சி தலைமையின் தீர்க்கமான முடிவின் பின்னரே இப்பொறுப்பு கரி ஆனந்த சங்கரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை மிக நேர்த்தியாக திட்டமிட்டு நிறைவேற்றுவதில் கரி ஆனந்த சங்கரி மிகவும் வல்லவர். அவர் பொறுப்பில் இவ்வமைச்சு மிகச் சிறப்பாக இயங்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அவர் பணியும் இலக்குகளும் சிறக்க Thaiveedu மாண்புமிகு அமைச்சர் திரு கரி ஆனந்த சங்கரி அவர்களை வாழ்த்துகின்றது. நன்றி.